இன்றைய வெளிச்சம் என்கிற நிகழ்ச்சியின் வழியாக இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதுல மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காலை வேளையிலுமாக கர்த்தர் நம்மோடு என்ன பேசியிருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மிடத்துல பேசுவது, அவருடைய வார்த்தைக்கு நாம் மிக மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். First priority always to God and his word, living word. அதனால காலை வேளையில இந்த நாளில நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என்னுடைய வார்த்தையை வாஞ்சியின் தாகத்தோடு வாசிப்பதோடு மாத்திரமல்லாமல் வாஞ்சியின் தாகத்தோடு என்னுடைய ஆரோக்கியமான உபதேசங்களின்படி நீ வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நாம் புதிய உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவின் வழியாக இயேசு கிறிஸ்துவின் வழியாக பிதாவாகிய தேவன் நம்மை மீட்டிருக்கிறார். அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றிவிட்டு அவர் பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்பாக பரலோகத்துக்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்கள் கிட்ட சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்டவைகள் யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்ப அவருடைய ஆரோக்கியமான உபதேசம், இயேசு கிறிஸ்துவினுடைய ஆரோக்கியமான உபதேசத்தை நாம் கவனமாக வாசித்து நாம் அந்த சத்தியத்தில உறுதியாக நிலை நிற்க வேண்டும். அப்படி நாம் வாழும் பொழுது நாம் விசுவாசத்திலும் கிருபையிலும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்விலும் நாம் நிலை நின்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதங்களை உடைய ஒரு வாழ்க்கையில நாம் வாழ்கிறவர்களாக இருப்போம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசு மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிறது, வருகிறது என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நாம் ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறார். அதனால இந்த காலை வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுவது, என் மகனே, என் மகளே, என்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆரோக்கியமான உபதேசத்திற்கு செவி கொடு, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடு.
நிச்சயமாக உன் வாழ்வு நன்றாக இருக்கும், உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க நிச்சயமாக நன்றாக இருப்பீங்க. உங்களுடைய வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், நாம் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு மாத்திரமல்லாமல் அப்படியே நாம் விட்டு கொடுக்காம நாம் வாழ்றோமான்னு பாக்குறேன். நாம் அந்த மாதிரி விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னா அந்த முழு பலனை நம்மால் அனுபவிக்க முடியாது. ஆகவே விசுவாசத்தில் நிலை நிற்போம், விசுவாசத்தை பிடிச்சுக்குவோம், கிருபையில நிலை நிற்போம், கிருபையை பிடிச்சுக்கொள்வோம். அதே சமயத்துல சத்தியத்திலும் நிலை நிற்போம், சத்தியத்தை கடைபிடிப்போம், சத்தியத்தில வாழ்வோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவாதி தேவனே அப்பா, நாங்களும் உமது வார்த்தையை அப்பா வாசித்து தியானித்து அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நாங்கள் வாழும் பொழுது எங்கள் வாழ்வு எப்படி இருக்கும் என்று இந்த நாளில் நீர் பேசினீர் தகப்பனே. அப்பா, இதோ எங்கள் வாழ்வில தகப்பனே காணப்படுகிற எந்த தோல்விகளையும் அப்ப எந்த குறைவுகளையும் அப்ப மாற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர். எங்களுக்கு கிருபையை பொழிந்தவராய் இருக்கிறீர். கிருபையும் பொழிந்தவர், அப்ப இரக்கத்தையும் பொழிந்தவர், தயவையும் பொழிந்தவர். எங்கள் வாழ்வு நன்றாக இருக்கும்படிக்கு அப்பா, எங்களுடைய காரியங்கள் வாய்க்கும்படிக்கு, நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு அப்பா உமது வார்த்தையில நாங்கள் நிலை நிற்கணும்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து உமது சித்தத்தை நிறைவேற்றி விட்டு செல்லும் பொழுது நான் உங்களுக்கு கட்டளையிட்டவைகள் யாவையும் இவர்கள் கை கொள்ளும்படிக்கு இவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி சென்றிருக்கிறார். ஆகவே தகப்பனே, இதோ புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு நீ சொல்லியபடியே தகப்பனே, இதோ கடைசி நாட்களில் உமது ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு திருவுளம் பற்றின அப்பா உமது அப்பா குமாரனாக இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஆரோக்கியமான உபதேசமாகி உம்முடைய சத்தத்தின்படியே நாங்கள் வாழ, அதிலே நிலை நிற்க, வளர எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கிருபை பாராட்டும். சகல சத்தியத்துக்குள்ளாக நடத்துகிற சத்திய ஆவியானவரால் எங்களை நடத்தும் தகப்பனே. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் தகப்பனே. ஆம் ராஜா, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒவ்வொருவரையும் பேர் பேராக அப்படியே வாழ செய்திருங்க, ஆசீர்வாதமாக வைங்க. அப்போ உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்க நன்றாக இருப்பீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். God bless you.